அண்ணே வணக்கம்ண்ணே. Jothidar Karukaruppiah YouTube channel சார்பாக அடியன் வந்து உங்களை பேட்டி எடுக்க வந்திருக்கிறேன். இன்னைக்கு வந்து ஒரு புதிய தளத்துக்கு போயிருக்கீங்க, காரைக்குடி சிப்பி தொலைக்காட்சி, சிப்பி ஸ்டூடியோ. ஒரு எத்தனை ஆண்டு காலமாக இருக்குண்ணே?
35 ஆண்டு காலமாக நம்ம வந்து இந்த துறையில் இருக்கிறோம்.
ஓகே, இப்போ அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போறீங்க.
அடுத்த கட்டமாக அது நம்ம கற்றுக்கிட்டதை 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
ஆ ஆ சந்தோஷம்.
நம்ம கற்றுக்கிட்ட நம்மளோட போயிடக்கூடாது, அடுத்த தலைமுறைக்கு அதை கடத்தணும் அப்படிங்கிற முயற்சியில் ஒரு கன்னி முயற்சியில் இறங்கியிருக்கிறோம்.
ஆமாம். ஆ ஆ ஓகே, உங்கள் சொந்த ஊர் எந்த ஊருண்ணே?
சொந்த ஊர் கண்டரமாணிக்கம்.
என்ன நீங்கள் ஆக்சுவலி என்ன முடிச்சிருக்கீங்கண்ணே?
நான் வந்து MA journalism முடித்து அதுக்கு பிறகு வந்து PhD வாங்கியிருக்கேன்.
ஆ ஓ சந்தோஷம். உங்கள் தந்தை?
தந்தை வந்து ஆசிரியர், என் குடும்பமே ஆசிரியர் குடும்பம்.
சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மாணிக்கநாச்சி அம்மன் ஜல்லிக்கட்டு மாடல்லாம் வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ நம்மளுடைய தலை வந்து எங்கே இருக்குது? காரைக்குடியில்
இப்போ காரைக்குடியில் வந்து நம்ம சுவாசம் கம்ப்யூட்டர்னு ஏற்கனவே பிரபலமான நிறுவனமாக இருந்தது.
கொடுத்துருக்காங்க.
இப்போ அந்த பில்டிங்கில் தான் நம்ம அந்த நிறுவனத்தை துவக்கிறோம்.
புதிய இதுக்கு ஆரம்பிக்கிறீங்க. இப்போ நம்மளுடைய Sippi diploma in film technology, diploma in photography, diploma in journalism அதை நீங்கள் பண்ணுறீங்க.
ஆமாம்.
அதனுடைய விளக்கத்தை சொல்லுங்கள் மக்களுக்கு.
அதாவது டிகிரி படிச்சுட்டு படிப்பு மூலமாக போகிறத விட அனுபவ கல்வி, படிப்பும் வேணும் அனுபவம் வேணும், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கொண்டு போகிறதுக்காக இந்த ஒரு புதிய முயற்சி.
ம்
இப்போ தொழிற்கல்வி இருந்தால் மட்டும்தான் இனிமேல் வந்து ஸ்டைன் பண்ண முடியும்.
ம்
நம்ம ஒரு சர்வைவல் ஆஃப் the fittest, இந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து தொழில் சார்ந்த கல்வியை நம்ம படித்தா தான் வளர்ச்சி அடைய முடியும், சீக்கிரமாக வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
உண்மை உண்மை. ம் ம் ம்
இப்போ புத்தக புழுவாகவே படிச்சுக்கிட்டே இருக்கிறவனுக்கும் நேரடியாக படிச்சுட்டு அதோட அனுபவத்தோடய சேர்த்து கொண்டு போகிறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது.
ம்
இப்போ நான் வந்து 35 ஆண்டு காலமாக வந்து நான் இந்த துறையில் இருக்கிறேன் அப்படின்னா, நான் வந்து பத்திரிகை துறையில் இருந்திருக்கிறேன்.
உண்மை உண்மை. பெரிய விஷயம். 1 2 2.
அதுக்கு முன்னால் ஃபோட்டோகிராஃபரு பேசிக்கு, அடுத்து வந்து வீடியோகிராஃபரு, அடுத்து வந்து நான் அப்படியே கட்டுரைகள் இதெல்லாம் எழுதியிருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நிறைய ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கேன், நிறைய ஆராய்ச்சி கட்டுரை எழுதியிருக்கேன். அண்மையில் நடந்த முத்தமிழ் நூல் மாநாட்டில் கூட என்னுடைய கட்டுரை வந்து சிறந்த கட்டுரையாக தேர்வு செய்யப்பட்டது.
ஆ ஆ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சித்த வைத்தியத்தை பற்றி
அடியன் வந்து BSMS முடிச்சிருக்கேன், சித்தா டாக்டர்.
முடிச்சிருக்கீங்க. நான் என்ன அதில் கருத்து சொல்கிறேன் அப்படின்னா, சித்த வைத்தியம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மருத்துவம்.
உண்மை
பெர்மனண்ட்டாக ஒரு மனிதனுக்கு உள்ள நோயை தீர்க்கக்கூடிய சித்த வைத்தியம் தான். ஆனால் அந்த சித்த வைத்தியம் எப்படி போச்சுன்னா, அவர் சித்த வைத்தியராக இருப்பார், பையனுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டார், எல்லாத்தையும் மறைச்சி வச்சுருவார்.
உண்மை. ம்
அப்போ அந்த மூலிகையுடைய ரகசியங்களை சொல்லாமல் போயிடுவார்.
உண்மை உண்மை.
அந்த மாதிரி வந்து ஒரு கலை வந்து அதோ அவரோட அந்த தலைமுறையோட போயிடக்கூடாது, அது அடுத்தடுத்த தலைமுறையை கடத்தி கொண்டு போகணும்.
ஆமாம்.
இப்போ எனக்கு ஃபோட்டோகிராஃபி தெரியும்.
ம் ம்
பேசிக்காக நாங்கள் அந்த காலத்திலே ஃபிலிமில் இருந்து ஆரம்பித்தவங்க.
ஓ
ஃபஸ்ட்டு ஃபிலிமில் வந்து ஒரே ஒரு 35 mm கேமரா வச்சுட்டு அதை போய் நைட்டில் டார்க் ரூமில் போய் கழுவிட்டு வந்து அப்பயே பிரிண்ட் கொண்டு கொடுக்குறது.
ஆ ஓ பெரிய விஷயம்.
அப்போ எப்படின்னா முதல்ல வந்து ஃபிலிம் எடுத்துகிட்டு காய போட்டு அதுக்கு ஒரு மணி நேரம் அவங்களை உட்கார சொல்லிட்டு இல்லை எங்கே போயிட்டு வந்து திருப்பி வர சொல்லுவாங்க.
ஆ
இதையே நம்ம வந்து வித்தியாசமாக பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சி நான் என்ன பண்ணேன்னா, 2 பிளேட்டு அது வந்து கண்ணாடி பிளேட்டு, 2 பிளேட்டை தயார் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி டெவலப் பண்ணும்போதே அந்த ஃபிலிமுக்கு மேலேயும் மேலேயும் கண்ணாடியை வச்சு உள்ள சொருகிறது.
ம் ம் ம். ஆ.
அது காயறதுக்கு முன்னாடியே பிரிண்ட் அடிச்சு வெளியே வந்துடும்.
சூப்பர். ஆஹா.
அதை பார்த்தது ஒன்று அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை, எப்படி இதை டெக்னிக்கலாக இதை பண்ணுறான்னு சொல்லிட்டு. இது ஒரு சீக்கிரட்டாக இருந்துச்சு.
ஆ. ஓ, அருமை.
இது ரொம்ப பேர் என்கிட்ட கேட்க ஆரம்பிச்சாங்க.
ஆ.
ஃபோட்டோ எடுத்த உடனே பிரிண்ட் கொடுத்துருவேன்.
அப்பவே.
ஆமாம், அப்போ அந்த டெக்னாலஜியை நானே ஃபஸ்ட்டு பண்ணேன்.
ஆ.
நான் 2 பிளேட்டு, 2 கண்ணாடி சின்ன பிளேட்டை அறுத்துட்டு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஃபிலிம் அதுக்குள்ள வச்சுட்டு கரெக்டாக கழுவி வெளியே எடுக்கும்போது இந்த ஃபிலிம் அது மேலே வச்சிடுறது.
அருமை அருமை அருமை. ஆ. சரி சரி.
அது நல்லா ஈரத்தில் ஒட்டிக்கிறோம்.
ம்.
மேலே கீழே வச்சுட்டு அப்படியே உள்ள சொருகிறது. பிரிண்டருக்குள்ள சொருகிட்டு மேலே வந்து பிரிண்டாக கீழே வந்து பேப்பரை போட்டு பிரிண்ட் ஆகும்.
அருமை அருமை
பிரிண்ட் அப்படியே பேப்பர் போட்டு கழுவி பிரிண்ட் போட்டு வெளியே கொண்டாந்து அவங்களுக்கு ஒன்றுமே புரியாது.
அருமை அருமை அருமை.
ஏன்னா படத்தை பார்த்தா எடுத்தா உடனே கொடுக்கணும். மற்றவங்க தான் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்கார வைக்கிறாங்களே, அப்புறம் டச்சப் பண்ணுவாங்க, கோடு போடுவாங்க, அதுக்கு ஒரு 10 நிமிஷம் எடுத்துக்குவாங்க.
ஆ. ஆ.
இந்த பொறுமையாக இல்லாமல் இப்போ என்ன, எனக்கு வந்து கூட்டம் அதிகமாக வர ஆரம்பிச்சோன்னே இது அப்படியே வந்து ஸ்டுடியோ டெவலப் ஆகிட்டே வந்துச்சு.
ஆ. டெவலப் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டூடியோ எங்கேண்ணே இருக்கு?
அதுக்கு பிறகு வந்து ஸ்டுடியோ வந்து பாண்டியன் தேட்டர் பக்கத்தில்.
காரைக்குடியில பாண்டியன் இருக்கு. கரெக்டாக எந்த இடம்?
ஆமாம், பாண்டியன் தேட்டர் பக்கத்தில் வந்து அந்த அம்பேத்கர் சிலை பக்கத்தில்.
பக்கத்துலேயே இருக்கு. ரைட் ரைட் ரைட், சந்தோஷம்.
சிப்பினாலே தெரியும்.
சிப்பி யூடியூப் சேனல் வச்சிருக்கியா?
யூடியூப் சேனல் அது அடுத்த தலைமுறை, அதுக்கு அடுத்த ஜெனரேஷன். அப்புறம் பார்க்கும்போது அப்படியே வந்து வீடியோகிராஃபி வந்துச்சு.
என்னுடைய தந்தையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
எங்களுடைய சேனலில் வந்து கருப்பையா வந்து நிறைய எனக்கு வந்து இல்லை நான் காலேஜ் ஸ்கூலில் படிக்கும்போது எனக்கு ஜூனியர் கண்டரமாணிக்கம் ஸ்கூலில் அதனுடைய அந்த பழக்கத்திலே என்னோட வந்தார்.
உங்களுக்கு அவர் என்ன வேணும்? உங்களுடைய ஸ்கூல் ஜூனியர். ஆ. ம்.
இங்கே வந்து நம்ம காரைக்குடிக்கு வரும்போது எங்களுடைய சேனல் சிப்பி டிவின்னு அப்போ வந்து ரொம்ப ஃபேமஸான சேனல்.
ம். ம். ம்.
அப்போ தமிழ் அரசு கேபிள் டிவியில் சிவகங்கை மாவட்டத்திலே முதல் லைசன்ஸ் நான் தான் வாங்கினேன்.
சூப்பர். ஆ.
85,000 ரூபா அப்போ டெண்டரு.
அப்பவே ஆத்தாடி.
ஃபஸ்ட்டு டெண்டரே 85,000 கட்டி நானே அடித்தேன்.
அப்பாடி. ஆ.
எடுத்து வந்து நான் அதை ஒரு சாதனையாக பண்ணேன்.
ஆ.
அப்போ வந்து வார வாரம் வந்து கருக்கருப்பையோட ஜோதிநாதர் பேருக்கும் கருக்கருப்பை அந்த வாரம் வரலையே அப்படின்னு சொல்லி ஒரு 50 பேர் ஃபோன் பண்ணுவாங்க.
ஆ. ஆ.
அந்த அளவுக்கு அவர் ஃபேமஸ் ஆனார், எங்கள் சேனல் ஃபேமஸ் ஆனிச்சு. இந்த மாதிரி போயிட்டே இருந்துச்சு.
ஆ. ம்.
அப்போ இந்த துறையை வந்து இப்போ இதோட விட்டுறக்கூடாது, அடுத்த தலைமுறைக்கு இதை கடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பையங்களையுமே இந்த துறையிலே ஆர்வமாக இருக்கிறனால மூத்தவர் வந்து கார்த்திகேயன், அவரும் வந்து எம்ஏ ஜேர்னலிசம் முடிச்சு, எம்ஏ விஸ்காம் முடிச்சு, எம்ஃபில் அதிலே விஸ்காம்லேயே பண்ணிட்டு இன்னைக்கு பிஹெச்டி முடிச்சுட்டு ஒரு கல்லூரியில் அந்த துறையினுடைய தலைவராக இருக்கார்.
ஆ. ஆ. மூத்தவர் பேர் என்ன? இளையவர் பேர் என்ன? அவர் என்ன முடிச்சிருக்காரு? சந்தோஷம். ஆ. அருமை அருமை. ஆ. ஆ. பெரிய விஷயம். பிஹெச்டி வாங்கிட்டார்.
பிஹெச்டி வாங்கி துறை தலைவராக இருக்கார்.
அடுத்து இளையவர். இளையவர்.
இளையவர் வந்து அதே மாதிரி எம்ஏ ஜேர்னலிசம் முடிச்சார்.
இளையவர் அவர் மூத்தவர் பேரு கார்த்திக் சிப்பி.
போட்டோகிராஃபியில் மூத்தவர் பேர் கார்த்திக் சிப்பி அப்படின்னு சொல்லுவாங்க, கார்த்திக்.
கார்த்திக் சிப்பி. இளையவர் பேரு
இளையவர் பேர் வந்து சேதுபதி.
சேதுபதி.
ஆமாம், இவர் வந்து எம்ஏ ஜேர்னலிசம் முடிச்சிருக்காரு.
சந்தோஷம். ம். ஆ.
அது போக வந்து போட்டோகிராஃபியில் 1 இயர் கோர்ஸ் முடிச்சு அதில் ஒரு டிப்ளமா ஆயிருக்காரு.
ஆ.
இவங்க 2 பேரையும் வச்சுக்கிட்டு இந்த துறையை வந்து நம்ம வளர்ச்சியை கொண்டு போனோம்.
அருமை அருமை. ஆ.
நமக்கு வந்து 35 ஆண்டு காலமாக வந்து இந்த ஃபீல்டில் ஓரளவுக்கு நம்ம பத்திரிகை துறையில் நிறைய கட்டுரைகளை கருத்துரைகளை எழுதியிருக்கிறோம்.
ஆ. ம். ஆ. அருமை அருமை.
இதையெல்லாம் டெவலப் பண்ணி அடுத்த தலைமுறை கொண்டு போகிறதுக்கு பல்கலைக்கழக
இப்போ இங்க வந்து எத்தனை வருஷம் கோர்ஸ்? பல்கலைக்கழக அனுமதியோட, நோட் the point, பல்கலைக்கழக அனுமதியோட.
அனுமதியோட இந்த டிப்ளமா கோர்ஸ் ஆரம்பிக்கிறோம். இது 1 year course.
அருமை அருமை. 1 year course ரெகுலராகவும் படிக்கலாம்.
ஆமாம், ரெகுலராகவும் படிக்கலாம். இல்லை மாலை நேர கல்லூரியில் இப்போ ஏற்கனவே ஒரு டிகிரி படிச்சுக்கிட்டு இருக்கவங்க இதை டிப்ளமோ பண்ணிட்டாங்கன்னா, இவர் வந்து அந்த டிகிரி முடிச்சுட்டு வெளியே அந்த 3 வருஷம் வர்றதுக்குள்ள அந்த டிப்ளமோ வச்சுக்கிட்டாருன்னா சினி ஃபீல்டில் உடனே அவருக்கு வந்து வேலை வாய்ப்பு இருக்கும்.
ம். ஓ. ஆ.
அசிஸ்டன்ட் டைரக்டராகவோ அல்லது வந்து அசிஸ்டன்ட் கேமராமேனாவோ உள்ளே போயிடுவார்.
ஆ. ஆ. சரி.
அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு அங்கே படிமுறைகளில் நிறையா அந்த மெம்பராக இருக்கு.
ஆ.
அந்த சங்கம் இருக்கும். அதுக்கு திரைப்படத்துறையில் வந்து சங்கத்தில் இருந்தால் மட்டும்தான் வேலைக்கு போக முடியும்.
ஆமாம் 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 ஆமாம். ஆ.
அதுக்கான சங்க கார்டெல்லாம் வாங்குறதுக்கு எங்களுடைய இந்த டிப்ளமோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரி,
இது அவர் வாழ்க்கையில் முன்னேறலாம்.
அருமையாக இருக்கும்.
அடுத்து வந்து இதை வச்சுக்கிட்டு இவர் தகுதி உள்ளவர் அப்படின்னு தேர்வு செய்யப்பட்டாருன்னா வங்கியில் கடன் வாங்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ
அதை வச்சு அவர் டெவலப் பண்ணலாம். ஒரு டேரக்டர்கிட்ட போய் அப்ரூவ் பண்ணும்போது சரி இவர் ஓரளவுக்கு நாலேஜ் உள்ளவர், இவருக்கு அந்த இதெல்லாம் எழுதியும், ஸ்கிரிப்ட் எழுத தெரியும், படத்தை பற்றி பேச தெரியும், லென்ஸை பற்றி தெரியும், லைட்டை பற்றி தெரியும் அப்படின்னா பேசிக்காக ஒன்றுமே இல்லாமல் போய் வேலைக்கு சேர்றதுக்கும் ஒரு டிப்ளமோ கையில் வச்சுட்டு போகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கோம்.
ஆ
இது பல்கலைக்கழக அங்கீகாரத்துக்காக நாங்கள் வந்து அணுகி அதுக்கான எல்லாமே விண்ணப்பம் அனுப்பியிருக்கோம்.
ஆ ஆ.
கூடிய விரைவில் கிடைச்சிடும். கிடைச்ச பிறகு இதை வந்து கண்டிப்பாக இதை வந்து பெருசாக பெரிய அளவில் இதை டெவலப் பண்ணிடுவோம்.
கொப்புடையம்மன் புண்ணியத்தில் நிறைய மாணிக்கநாச்சியின் அருளால் கிடைச்சிடும். அதெல்லாம் வந்துடுவாங்க, பிள்ளைங்க கொண்டாந்துருவாங்க.
ஆமாம்,
சரி, கேமரா புகை, அதாவது கேமராவை பற்றி ஒரு வரியில ஏதாவது கவிதை சொல்லுங்க.
கேமரான்றது ஒரு கண்ணால் நம்ம பார்க்க போகிறோம்.
ஆ ஆ
அதை வந்து அப்படியே வந்து பெர்மனண்ட் ஆக்குறது தான். ஒரு கண்ணால் பார்க்குற கருவி, ஒரு பொருளை வந்து அதை வந்து ஒரு ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு பேர் தான் photography.
ஆ. ஒரு 50 வருடங்கள் பார்த்தாலும் ஒரு திருப்தி இருக்கும்.
A picture equals 1000 words.
Ah picture.
ஒரு picture equal to 1000 words.
ah ah Ah.
1000 வார்த்தைகளை சொல்லக்கூடியது ஒரே ஒரு படம் சொல்லிடும்.
சூப்பர், அருமை அருமை அருமை.
அதே படத்துக்கு உள்ள இது. இப்போ ஒரு ஊரில் வந்து ஒரு கண்டரமாணிக்கம் கோவிலில் ஒரு கும்பாபிஷேகம் நடந்துச்சு.
ஆ. ஆமாம். ஆ ஆ.
அந்த கும்பாபிஷத்தில் ஒரு பக்கத்தில் வந்து குதிரை யானை படை நின்றாங்க.
ம்
இந்த பக்கத்தில் வந்து கும்பாபிஷத்தில் கும்பத்தில் தண்ணி ஊற்றுனாங்க.
ம் ம்.
இதில் வந்து லட்சக்கணக்கான பேர் கலந்துக்கிட்டாங்க. இது எல்லாத்தையும் வந்து எழுதுறதுன்னா ஒரு பக்கம் எழுதணும்.
ஆமாம், உண்மை.
ஆனால் ஒரே படத்தில் சொல்லிட்டு போயிடலாம். ஒரு பெரிய கோபுரம், கீழே வந்து மாணிக்கநாச்சியம்மன் கோவில், அதில் வந்து பெரிய ஊரணிக்கரை, அதில் சுற்றி வந்து ஆள் நின்று பார்க்குறாங்க.
ம் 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 ம்.
அங்கே வந்து இது வந்து என்ன பருந்து பறந்து போகுது, அது அபிஷேகம் பண்ணுற இடத்துல தண்ணி ஊற்றுற நேரத்தில் வந்துருக்குது.
ஆமாம். ஆ
இதில் வளவையும் ஒரு படத்தை பார்த்துலாம்.
ஆ
அதுக்கு யானையெல்லாம் வந்திருக்குது, குதிரை வந்திருக்குது, யாகசாலை பூஜை நடந்திருக்குது, எல்லாத்தையும் ஒரே படத்தில் சொல்லிடலாம்.
ஆ ஆ ஆ. அருமை அருமை. ஆதித்தனார் இலக்கிய பிறகு ஆதித்தனார் இருக்கார்ல, சீப்பா ஆதித்தனார், அவர் அழகா சொல்லுவார் தந்தியில.
ஆ ம்
ஒரு இன்னைக்கு வந்து கரண்ட் கட்டு அப்படின்னா கரண்ட் கட்டினோட கரண்ட் கட்டுன்று கரண்ட் இல்லைன்னு ஒரு எழுதிருங்க வாசகத்தை, பக்கத்துல ஒரு விளக்கு படம் போட்டு அடிச்சிருங்க.
ம்
ஏன்னா படிச்சவனும் பார்த்து தெரிஞ்சு, படிக்காதவனும் படிக்காத என்ன சொல்லுவேன், இப்போ நீ கரண்ட் கட்டு பல்பு படம் போட்டு அடிச்சிருந்தா கரண்ட் கட்டுன்னு தெரிஞ்சுக்கிறேன், படிச்சேன் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். அப்ப படித்தவரும் தெரிந்து கொள்ள வேண்டும், பாமரும் தெரிந்து கொள்ள வேண்டும். சொல்லுது யாரு? ஐயா சீப்பா ஆதித்தனார். சீப்பா ஆதித்தனாருடைய இலக்கியப்படை தலைவர் அப்பா.
ஆமாம் ஆமாம்.
சந்தோஷம். அவங்கள சந்திச்சதுல உங்களை பேட்டி எடுத்ததுல மிக்க மகிழ்ச்சி. மென்மேலும் வளர எல்லாம் உள்ள ஸ்ரீ தெற்கும விசாலாட்சியர் மடப்புரம் விளக்கு தெற்கும விசாலாட்சியர் அவர்களால்.